ஹரே krishna. எல்லா வைஷ்ணவர்களுக்கும் அடியேன் வாமன தேவதாசின் பணிவான நமஸ்காரம். நேற்று நம்ம தர்மம் அறிந்து வாழ வேண்டும் அப்படிங்கிற தலைப்பில் சாஸ்திரங்களுக்கு உட்பட்டு சில விஷயங்களை நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி இன்று நம்ம பார்க்கலாம். ஏன்னா நேற்று நம்ம முடிக்கும்போது போக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞாத்மாமாம் சாந்திம் ருச்சதி. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் அப்படிங்கிறார். எல்லா லோகங்களையும் தேவர்களையும் நானே கட்டுப்படுத்துவன் அப்படிங்கிறார் பகவான் பகவத்கீதையில. அது மட்டும் இல்லாம எல்லா உயிர்வாளிகளுக்கும் உற்ற நண்பன் நான் அப்படிங்கிறார். அதனால என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வில் இருப்பவன் ஜடத்துயரத்தின் துன்பங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். ஏன்னா இந்த உலகத்துல நம்மெல்லாம் ஒரு நிமிஷம் கூட நிம்மதி இல்லாம எப்பண்டா எங்கடா அமைதி கிடைக்கும் அப்படின்ட்டு எப்படி ஒரு நாயானது எங்கே எனக்கு ஒரு சிறந்த உணவு கிடைக்கும், சிறந்த ஒரு இனம் எனக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு அது ஓடும். அது மாதிரி வாழ்க்கையில் நம்ம எல்லாம் அமைதியை தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் அந்த அமைதி எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத எந்த காலேஜ்லேயோ எந்த ஸ்கூல்லையோ நமக்கு சொல்லி கொடுக்கறதில்ல. ஏன்னா தர்மத்தை பற்றி நம்ம தெரியணும் அப்படின்னா நிச்சயமாக பகவத்கீதை ஒருவன் அறிந்தே ஆக வேண்டும். அதில் தர்மத்தை பற்றி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, நம்மளுடைய தர்மம் என்ன அப்படின்னு. இன்று நம்ம நேற்றுடைய தொடர்ச்சியாட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி அமைதியை நம்ம ஏற்படுத்திக்கலாம் இந்த தர்ம சங்கடமான சூழ்நிலைகளிலிருந்து.
மனிதர்கள் நம்ம எல்லாருமே நம்மளுடைய உண்மை நிலை என்ன அப்படின்னு தெரியறதில்லை. அது தெரியும் போது நமக்கு புரியும், இந்த உலகத்துல ஆண்டவன் ஒருத்தர் இருக்கார், அவர் மிகப்பெரியவர், மற்றவர்கள் அனைவரும் மிகவும் சிறியவர். இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பெரியவருக்கு சேவை செய்வதுதான் அமைதியை நிச்சயமா ஏற்படுத்த முடியும். மனிதர்களான நம்ம அந்த அமைதியை எப்படி ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா, பகவானுக்கு சேவை செய்வது மூலமாக தான் ஏற்படுத்த முடியும். ஏன் அப்படி நம்ம பார்த்தோன்னா, அழகான உதாரணம் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. மரங்கள், நம்ம வீட்டில் சில வீட்டில எல்லாம் மரம் வளர்த்துப்பாங்க. அப்படி இல்லைன்னா கூட நம்ம தெருக்கள் இதெல்லாம் சுற்றி போகும்போது ரோட்டோரத்தில் கூட பெரிய பெரிய மரங்கள்லாம் செழிப்பாக வளர்ந்துருக்கும். அப்போ அந்த மரத்தினுடைய வேருக்கு ஒருவன் நீரூற்றுவதனால அந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள், கிளைகள், காய்கள், கனிகள், கொம்புகள், பூக்கள் அனைத்தும் தானாகவே அந்த பலனை அடைகிறது. அதை போலத்தான் இந்த உலகம் ஆண்டவனுக்கு சொந்தம். இங்க எல்லாத்துக்குமே உரிமையாளன் யார் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா ஆண்டவன் தான், பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தான். அதை நம்ம அறியாததுனால தான் இங்க எவ்வளவு பெரிய பெரிய பணக்காரர்கள் முதல் தலைவர்கள் வரை எவ்வளவு உயர்ந்த பதவி, பொருள், செல்வம் என்னது இருந்தாலும் அமைதி கிடைக்காம ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. சரிங்களா? பொதுவா நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஆனால் பகவான் தான் இங்கே இருக்கக்கூடிய அனைத்தையும் படைத்து பரிபாலினம் பண்ணிட்டு இருக்கிறார்.
இதை நம்ம கொஞ்சம் உணரணும். ஏன்னா நம்மெல்லாம் இடையில வந்தவங்க. வந்துட்டு இங்கே ஏதோ நம்ம பெருசாக செய்கிறது மாதிரி உரிமை கொண்டாடிட்டு இருக்கோம். இது என்னது, இது ஒன்னது அப்படின்ட்டு நம்மலாம் உரிமை கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதை கொண்டாடுறதுக்காக பொய், பித்தலாட்டம், சண்டை, சச்சரவுகள் இப்படி போர்க்களமாக ஆக்கிட்டு இருக்கிறோம். இதனால் எந்த நன்மையும் நமக்கு ஏற்கப்படுவது கிடைக்க போகிறதே கிடையாது. எந்த நன்மையும் நமக்கு இதனால் கிடைக்க போகிறதே இல்லை. இந்த உலகத்தில் நம்ம பிறந்ததுக்குண்டான முக்கிய காரணம் ஒன்று இருக்குது. அது மாதிரி நம்ம வாழ்வதற்கும் முக்கிய காரணம் ஒன்று இருக்கிறது. அதே மாதிரி நாம் மடிவதற்கும் ஒரு முக்கிய காரணம் உண்டு. அதையெல்லாம் அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த மனித பிறவி. பொதுவா நாயும் சாப்பிடுது, நம்மளும் சாப்பிடுறோம். கழுதையும் தூங்குது, நம்மளும் தூங்குறோம். பூனைகள், உயிரினங்கள் அதுவும் பாலுறவு வாழ்க்கையில் ஈடுபடுது, நம்மளும் ஈடுபடுறோம். பறவை இனங்கள் தன்னுடைய குஞ்சுகளை எல்லாம் பாதுகாத்துக்கிறது, நம்மளும் நம் குடும்பங்களை குழந்தைகளை பராமரிக்கின்றோம். ஒரு வித்தியாசமும் இல்லை. அப்போ மனித உடல் எதற்காக அப்படின்னா நம்ம பார்த்தோம், நம்ம பிறப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு, நாம் வாழ்வதற்கும் ஒரு காரணம் உண்டு, அதே போல் மடிவதற்கும் ஒரு காரணம் உண்டு. இதை அறிந்து கொள்வதற்காக மட்டுமே இந்த மனித சரீரம். இந்த கேள்விக்கெல்லாம் பதில் எங்க இருக்கு அப்படின்னா தர்மசாஸ்திரமான ஸ்ரீமத் பகவத்கீதையில அழகா சொல்லியிருக்கார். ஏகம் சாஸ்திரம் தேவகி புத்திர கீதம். ஒரே ஒரு சாஸ்திரம்தான், அது தேவகியுடைய புத்திரன் பாடியது அப்படின்னு அழகா சொல்லியிருக்கிறாங்க. இந்த பகவத்கீதையில இப்படி தர்மம் அறிந்து வாழ்ந்து ஒருத்தன் அமைதி அடைவதற்குண்டான எல்லா விஷயங்களையும் பகவான் தெள்ளத் தெளிவாக சொல்லியிருக்கிறார். பகவத்கீதை 7வது அத்தியாயம் 2வது ஸ்லோகத்துல பகவான் சொல்றார், ஞானம் தே வரம் சவிஞானம் இதம் வக்ஷ்யாம் யசேஷத யஜ்ஞாத்வா யான பூயோன்ய ஞாத்தவ்யம் அவசிஷ்யதே அப்படிங்கிறார். என்ன அப்படின்னா, சாதாரணமான அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன் அர்ஜுனா. இதை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை எதுவும் இருக்காது அப்படின்ட்டார். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான சாஸ்திரத்தை நம்ம படிக்கிறதுக்கு தயார் இல்லை. அப்புறம் எப்படி நம்ம அமைதி அடைய முடியும்? எப்படி ஆனந்தம் அடைய முடியும்? துளி அளவு கூட சான்ஸ் இல்லை. நாட்டுக்கு முதலமைச்சரானா கூட அடுத்த தேர்தல் வரும்போது நெஞ்செல்லாம் பக்கோன்னு அடிச்சுக்கிடும். எங்கே அடுத்த தேர்தலில் நம்ம தோற்று போவோமான்ட்டு நிம்மதி போச்சு, எல்லாம் போச்சு. அப்போ இந்த உலகத்தினுள்ள எல்லா குழப்ப நிலைக்கும் காரணம் அறியாமை தான். அப்போ அந்த அறியாமை நீங்கினா மட்டும்தான் இந்த மனித வாழ்வில் நன்மையே வந்து சேரும். அதையும் பகவான் பகவத்கீதையில் அழகா தெளிவா சொல்றார். பதைத்தாம்சி சமித்தோக்னீர் பஸ்மசாத் குருதே அர்ஜுனா ஞானாக்னி சர்வ கர்மானி பஸ்மசாத் குருதே ததா அப்படின்ட்டார். கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு விறகை சாம்பலாக்குவது போல அர்ஜுனா, ஞானம் எனும் நெருப்பானது ஜட செயல்களின் விளைவுகளை எல்லாம் பஸ்மமாக்கிவிடும் அப்படிங்கிறார். அப்போ இந்த கீதை எனும் ஞானம் நம்மளுடைய அறியாமையை பஸ்மமாக்கிரும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா பகவத்கீதையில பகவான் சொல்றார். அதனால தயவு செய்து பக்தர்கள் நம்ம எல்லாரும் பகவான் எடுத்துரைத்த இந்த பகவத்கீதையை படித்து வாழ்வில் அமைதி அடைவோம். கீதா ஜெயந்தி கூட வரப்போகுது. அந்த கீதா ஜெயந்தியில் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த பகவத்கீதையை 700 ஸ்லோகங்களையும் முழுமையாக படிப்போம். இன்னைக்கு தர்மம் அறிந்து செயல்படுவோம் ரெண்டாவது பாகம் முடிஞ்சது. நாளைக்கு நம்ம தர்மம் என்றால் என்ன அப்படிங்கிற அந்த தலைப்பிலிருந்து நம்ம பார்க்கலாம். உங்கள் எல்லாற்றிலிருந்து விடைபெறுகிறேன். ஹரே krishna ஹரே krishna ஹரே krishna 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே.